அதாவது அதை விட எல்லா பொய்களையும் அவிழ்த்து விட்டு இருக்கிறார். ஆமா, சரணாலயம் தான். தமிழக மக்கள், தமிழ் மக்களை அவர் தனது சரணாலயமாக பார்க்கிறார், தனது பாதுகாப்பாக பார்க்கிறார். அவர் பாதுகாவலராக இருக்கிறார். இப்ப என்னமோ உங்களுக்கு மட்டும்தான் உரிமை. ஒரு நாட்டின் பிரதமர் அவர் அந்த நாட்டிற்கு உட்பட்ட ஒரு மாநிலத்திற்கு வந்தா என்ன பிரச்சனை? ஆக இதை போல ஜல்லிக்கட்டு அவங்க கொண்டு வந்தேன்னு ஒரு பொய்யை இன்னைக்கு சொல்லி இருக்கிறார். இன்னொன்று, கேரண்டி தர முடியுமா, கேரண்டி தர முடியுமா? நான் கேட்கிறேன், நீட்டு விலக்கு என்று சொல்லித்தான் ஆட்சிக்கு வந்தீங்க. மறுபடியும் நீட்டை விலக்க முடியுது கேரண்டி தர முடியுமா? அது சுப்ரீம் கோர்ட்டோட ஆர்டர். அது கூட தெரியாம ஒரு முதலமைச்சர் பேசிக் கொண்டிருக்கிறார். ஒரு உச்ச நீதிமன்றத்தில் ஒருவருக்கு மரண தண்டனை கொடுக்கப்பட்டு விட்டது. ஆனா மரண தண்டனை தத்து பயிர்னு சொல்ல முடியுமா? ஆக ஒரு சட்டத்தை மதிக்காத ஒரு முதலமைச்சரை நான் பார்த்து கொண்டிருக்கிறேன். அவங்க கூட்டணி கட்சியை சார்ந்தவரின் மனைவி தான் வழக்கறிஞர். அவர்கள் தான் போய் கேஸ் போட்டு அதே உச்ச நீதிமன்றத்தில் நின்று இதை எதுவும் செய்ய முடியாது என்று சொன்னார்கள். எவ்வளவு நாள் தான் இந்த நாட்டு மக்களை, தமிழ்நாட்டு மக்களை ஏமாற்றி கொண்டிருப்பீர்கள்? ஜல்லிக்கட்டு அவங்க கொண்டு வந்ததுன்னு சொல்றாங்க. இது எல்லாருக்குமே தெரியும். நான் அங்க மாநில தலைவராக இருந்தேன். ஒரே நாள் 4 அமைச்சர்கள் கையெழுத்து வாங்கி ஜல்லிக்கட்டின் தடை நீக்கப்பட்டது. அதற்கு தடை போடப்பட்டது. இன்னைக்கு கூட்டணியில் இருக்காங்களே காங்கிரஸ், அவங்க ஆட்சியில தான். அதே மாதிரி பிரதமர் வந்தாரா வந்தாரா வந்தாரான்னு கேக்குறாங்க. நான் இன்னொரு கேள்வி கேட்கிறேன். தமிழ் மக்களை பற்றி பேசுவதற்கு ஸ்டாலினுக்கு எந்த உரிமையும் இல்லை. நம் பக்கத்து இலங்கையில எல்லோரும் கொல்லப்பட்ட போது போய் பாத்தீங்களா நீங்க? அன்னைக்கு மன்மோகன் சிங் வந்தாரான்னு கேட்டீங்களா நீங்க? மன்மோகன் சிங் எத்தனை வெள்ளத்திற்கு வந்தாரான்னு நீங்க கேட்டீங்களா? ஆக இன்னைக்கு எல்லா கேள்வியும் சாதிவாறு கணக்கெடுப்பு கேரண்டி தர முடியுமான்னு கேக்குறாரு. நான் கேக்குறேன், எத்தனை வருடம் மத்தியில் ஆட்சியில இருந்தீங்க? அப்பெல்லாம் உங்களுக்கு சாதிவாரி கணக்கெடுப்பு சமூக நீதியை பற்றி அக்கறையே இல்லையா? தமிழ்நாட்டுல எத்தனை அமைச்சர்கள் இருந்தீங்க? ஆ ராசா இருந்தாரு, அழகிரி இருந்தாரு, சிதம்பரம் இருந்தாரு, தயாநிதி இருந்தாரு. இவ்வளவு பேர் இருந்து மத்திய அரசுல இருந்து என்ன செஞ்சீங்க? ஆக ஏதோ தூக்கத்துல இருந்து எழுந்திருக்க மாதிரி இன்னைக்கு காலையில கேரண்டி கொடுக்க முடியுமா, கேரண்டி கொடுக்க முடியுமா? இவரால தமிழக மக்களுக்கு எந்த கேரண்டியும் கொடுக்க முடியாது. மழை வெள்ளத்தினால் சென்னை தத்தளித்துக் கொண்டிருக்கிறது. அதனால பெரிய தொழில் நிறுவனங்கள் வந்து சென்னையில் தொழில் ஆரம்பிப்பதற்கு பயப்படுகிறார்கள். ஏனென்றால் டிசம்பர் வந்தா எல்லாத்துக்கும் ஒரு கிளி பிடிச்சிருது. அந்த நிலையில் தமிழக மக்களை வைத்துக் கொண்டு எல்லா நல்ல திட்டங்களையும் மக்களுக்கு கொடுத்திருக்கிறார்கள். மக்களுக்கு இது செஞ்சீங்களா அது செஞ்சீங்களான்னு கேக்குறாங்க. தமிழ்நாட்டுல மட்டும் ஆயுஷ்மான் பாரத்தில் காப்பாற்றப்பட்டவர் எத்தனையோ பேர் இருக்கிறாங்க. இலவச கேஸ் இணைப்பு பெற்றவர்கள் எவ்வளவோ இருக்கிறாங்க.
பயிர் காப்பீடு பெற்ற விவசாயிகள் எவ்வளவோ பேர் இருக்கிறாங்க. ஜன் ஔஷத் என்று சிறப்பு மருந்துகளை பெறுகின்ற பெரியவர்கள் எவ்வளவோ பேர் இருக்கிறாங்க. ஏதோ மத்திய அரசு எதையுமே செய்யலை என்று சொல்வது தவறு. 10 ஆண்டு காலமாக நல்லாட்சியை கொடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். சமூக நீதி சமூக நீதின்னு பேசிக் கொண்டிருக்கிறீர்களே, வேங்கை வயல்ல என்ன நடந்தது? வேங்கை வயல் பிரச்சனை உங்களால் இன்னைக்கு வரைக்கும் கண்டுபிடிக்க முடியல. அதுக்கப்புறம் சமூக நீதியை பற்றி எப்படி முதலமைச்சர் பேச முடியும்? முதலமைச்சர் வாயை திறந்தாலே ஏதோ அவர் மட்டும்தான் எல்லாருக்கும் செய்யற மாதிரியும் பிரதமரை கண்டால் அவ்வளவு பயப்படுகிறார். கிளி பிடித்து விட்டது பிரதமரின் பெயரை கேட்டாலே. அதனால பிரதமர் வருவார், இன்னும் அதிகம் வருவார், எங்களுக்காக பேசுவார், தமிழக மக்களுக்காக பேசுவார். இன்னொன்னு, என் கூட ஒரு வடநாட்டு பொண்ணு படிச்சது. அந்த பொண்ணு எனக்கு இட்லி பிடிக்கும், தோசை பிடிக்கும், நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன். தமிழ்நாட்டு உணவு பிடிக்குதுன்னு சொல்றாங்களே. ஆனா பிரதமர் அதை சொன்னா அதை கிண்டல் பண்றாரு ஸ்டாலின்.
ராஜ் டிவி பாருண்ணே, மூக்குல ஏறுதுண்ணே.
இதெல்லாம் என்ன அரசியல்னு எனக்கு தெரியல. அதனால அவரோட சாதனைகளை சொல்றதை விட மோடி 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 அர்ச்சனை தான் அதிகமா இருக்கும். இதுல இருந்து ஸ்டாலின் மோடி அர்ச்சகர்னு பேர் வச்சுக்கலாம். அதனால வேற அர்ச்சகர் தான் அவருக்கு பிடிக்காது, மோடி அர்ச்சகர். இன்னொன்னு தம்பி, அவர் வந்து உதயநிதி, அவர் கஞ்சா உதயநிதினே வச்சிடலாம். இவங்க மேல சாதிக் போன்றவர்களோடு உறவு வைத்திருந்தவர்கள் இன்னைக்கு என்ன பற்றி பேசுறாங்க? வாஷிங் மிஷினா? நீங்க வாஷிங் மிஷின் ஆயிட்டீங்களா? உங்க கூட இருந்த கஞ்சா கடத்தல்காரங்களா ஒண்ணு இல்லாம போயிட்டாங்களா? ஒரு அமைச்சர் இலாகா இல்லாத அமைச்சராக வைத்திருக்கிறார். இலாகா இல்ல, இதுல சிறைத்துறைக்கு அவர் அமைச்சர். சிறைத்துறை இலாகான்னு ஒண்ணு அவரை கொடுத்துடலாம். ஆக இலாகா இல்லாத அமைச்சர் கிடையாது செந்தில் பாலாஜி. சிறைத்துறை இலாகாவிற்கு ஒரு அமைச்சர் வைத்திருக்கிறார்கள். ஏன்னா நிறைய பேர் உள்ள போக வேண்டியிருக்கும். இன்னொன்று, இடி வர்றது இதெல்லாம் ஏதோ காழ்ப்புணர்ச்சின்னு சொன்னாங்க. நேத்து கெஜ்ரிவாலை பத்தி உச்ச நீதிமன்றம் என்ன சொல்லி இருக்கு? அவங்கள ஒரு பார்ட்னர் தான் இந்தி கூட்டணி. அதுல வேற உங்க பிரதமர் வேட்பாளர் யாருன்னு கேட்டா நாங்க தேர்ந்தெடுத்துக்கோன்னு சொல்றாங்க. இவங்க சிறைக்குள்ள போய் தான் தேர்ந்தெடுக்க முடியும். ஒவ்வொரு சிறையா பார்த்துட்டு போய் பிரதமர் வேட்பாளர் எங்க இருக்கிறாருன்னு தான் பார்க்க முடியும். கெஜ்ரிவால அரெஸ்ட் செஞ்சதை காழ்ப்புணர்ச்சி நாங்க இன்னைக்கு உச்ச நீதிமன்றம் சொல்லிவிட்டது, தவறு செய்திருக்கிறார்கள். ஆக எல்லாமே பாரதிய ஜனதா கட்சி சொல்வதும் மோடி சொல்வதும் சரியாகி கொண்டிருக்கிறது. அண்ணன் ஸ்டாலினுக்கு இப்ப தூக்கம் வரல. தூக்கத்துல எஞ்சா கூட மோடின்னு தான் எந்திரிப்பார். அதான் இப்ப கிளி பிடித்து இருக்கிறார்கள்.
அப்ப நேற்று பொதுக்கூட்டம், நேற்று அந்த ரேலி கூட்டம் வந்து அப்ப எதிர்பார்த்த அளவு இல்லைன்றது தானே பார்க்க முடிஞ்சது.
அப்படின்னா இல்லை, எதிர்பார்த்த அளவு இல்லை. ஏன்னா ஒரு 50% வாகனங்களை தடுத்து விட்டார்கள். அதையும் மீறி கூட்டம் வந்தது. அதனால ஒரு 2.5 மணி நேரத்துக்கு முன்னாலே வரணும். அவங்கெல்லாம் பாதுகாப்பு நடவடிக்கைகள் அவர்களை மேற்கொள்ளணும். அதனால தயவு செய்து சென்னை மக்கள் மிகுந்த உற்சாக வரவேற்பை கொடுத்தார்கள். அது வேண்டும் என்றே இது ஒரு நல்ல நிலையில் மக்களிடம் சென்றுவிடக் கூடாது என்பதற்காக தொடர்ந்து இப்படி பொய் பிரச்சாரம் செய்யப்படுகிறது. ஒரு செக்மெண்ட் எடுத்து போட்டிருக்காங்க, அது கூட்டம் வர்றதுக்கு முன்னால உள்ள செக்மெண்ட். நான் அங்கதான் நின்று பார்த்துட்டு இருந்தேன். இன்னைக்கு காலையில ஒரு பத்திரிகையில கூட்டம் இல்லை. அது மாதிரிதான் இன்னைக்கு வேலூர்ல பிரதமர் மோடி வருவதற்கு முன்னால் ஆரம்ப கட்டத்துல உள்ள கூட்டமே ஆரம்பிக்கல, அந்த படத்தை போய் எடுக்கிறதுக்குன்னு ஒரு கூட்டம் இருக்குது. அதாவது கூட்டத்தை படம் எடுக்கும் கூட்டம் ஒன்று இருந்தாலும் கூட்டம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாலே படம் எடுக்கின்ற கூட்டம் இப்பொழுது அதிகரித்திருக்கிறது. ஏனென்றால் அவர்கள் பயந்து போய் இருக்கிறார்கள் என்பதை இது பண்றேன்.
மேடம், கமலஹாசன் வந்து தேசிய கொடி இப்போது 3 நிறத்துல இருக்கு, மீண்டும் பாஜக ஆட்சிக்கு வந்தால் அது ஒற்றை நிறத்துக்கு மாறக்கூடாதுன்னு சொல்லியிருக்காரு நடிகர் கமலஹாசன்.
என்ன கலர்ல மாடுங்க?
காவி கலர்ல மாறுன்றதை அவர் இன்டைரக்டா சொல்றாரு.
அவர் பேசுறது யாருக்குமே புரியுறது இல்லப்பா. இப்போ அவர் கலர் கலரா பேசிக்கிட்டு இருக்காரு. யாராவது ஒத்துக்குவாங்களா? நான் கேட்கிறேன். தேசிய கொடியை நிறம் மாற்றுவதற்கு ஏன்னா இவருக்கு தான் தேசப்பற்று இருக்கா? பாரதிய ஜனதா கட்சிக்கு தேசப்பற்று இல்லையா? அப்படிப்பட்ட தவறுகளை எல்லாம் பாரதிய ஜனதா கட்சி செய்யாது. அவர் என்ன சினிமா டைலாக் பேசுற மாதிரியே நினைத்து கொண்டிருக்கிறார் நினைக்கிறேன். யாராவது எழுதி கொடுத்திருப்பாங்க, அதை பேசியிருப்பார். ஆக பேரே மறந்துட்டார்ல, அவருக்கு ஒண்ணு எழுதி கொடுக்கல, தென்சென்னை வேட்பாளரோட பேரை எழுதி கொடுக்கல, மறந்துட்டாரு. சோ டயலாக் எழுதினவங்க எல்லாம், டயலாக் எழுதி அரசியலுக்கு வந்தவங்க எல்லாம் அப்படி இருந்தா அப்படிதான் பேசுவாங்க. அதனால இது கூட வேற யாராவது ஏதாவது எழுதி கொடுத்திருப்பாங்க. அதனால அவருக்கெல்லாம் பதில் சொல்ல.
பாரத்.